வன்முறையை தூண்டும் வகையில் திமிர் பேச்சு, நள்ளிரவில் தட்டி தூக்கிய போலீஸ். திருவள்ளுவர், சட்டமேதை ambedkar, பட்டியல் சமூகத்தினர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் உள்ளிட்ட தரப்பினர் குறித்து கலவரத்தை தூண்டும் வகையில் பேசிய விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் முன்னாள் மாநில நிர்வாகி மணியன் என்பவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள அவரது இல்லத்தில் வைத்து நள்ளிரவு மூன்று மணிக்கு கைது செய்த போலீசார் மாம்பலம் காவல் நிலையத்திற்கு விசாரணைக்கு அழைத்து சென்றனர். இதற்கு முன்பு ஒரு முறை பேசும்போது பட்டியல் சமூகத்தினர் உயிரிழந்தாலும் பரவாயில்லை, மதம் மாறக்கூடாது என்றும் வன்முறையை தூண்டும் வகையில் பேசினார்.
ஏன்டா நீ முஸ்லீமா போற? முஸ்லீமா போறதுனால என்ன பிரச்சனை? இந்துவா நில். தேவமாற உன்னை அடிக்க வந்தான்னா நாங்க பாத்துக்கிறோம். எவனோ ஒருத்தன் தானே உயிரோட இருக்க போறான். ஒண்ணு அவன் இருப்பான், இல்ல நீ இருப்ப. அதனால ஏதாவது ஒண்ணுதானே முடிவு. நீயே வெட்டுறதுக்கு கத்துக்க. உங்க கையில அருவாள் தூக்க முடியாதா? தூக்கு. ஆனா அதுக்காக பயந்துகிட்டு முஸ்லீமா போகாது. முஸ்லீமா போனானுங்க, போனவனுக்கெல்லாம் பாதுகாப்பு கிடைச்சது.
குலக்கல்வி முறையை ஆதரித்தும் இழிவான கருத்துக்களை கூறியுள்ளார். இவரை கைது செய்ய வேண்டும் என கடந்த அதிமுக ஆட்சி காலத்திலும் வலியுறுத்தப்பட்டு வந்த நிலையில் கடந்த பதினோராம் தேதி சென்னையில் நடந்த நிகழ்ச்சியில் மீண்டும் வன்முறையை தூண்டும் வகையில் பேசி தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.